Hi everyone. So இந்த வீடியோவில் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2024ல் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், பேசிக்லேருந்து நம்ம சேனல் இருக்கு, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்டு 3, மூணு ரவுண்ட் இருக்குங்க. இந்த மூணு ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ரவுண்டு தான் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக மூணு ரவுண்டு தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எல்லா வருஷமும் அப்படிதான். போன வருஷம் தான் மூணு ரவுண்டு வச்சாங்க, இந்த வருஷம் மூணு ரவுண்டு தான் வைப்பாங்க. ஸோ இந்த ரவுண்டு 1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடுபிடி என்னன்னா, தப்பான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்தா not allotted வரும். இந்த ரவுண்டு 2 காரங்களும் not allotted வர கணக்கான தப்பான சாய்ஸ் ஃபில்லிங், இந்த மாதிரி எல்லா ரவுண்டுக்கும் வரும். இந்த பாசிபிலிட்டிங்கிறது பாசிபிலிட்டி 1, பாசிபிலிட்டி 2, பாசிபிலிட்டி 3ன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பாசிபிலிட்டி அப்படின்னா என்னன்னா, இந்த நம்ம கிடைச்சிருக்க கல்லூரியை வச்சு நம்ம கொடுத்துருக்க சாய்ஸ் ஃபில்லிங்ல எந்த சாய்ஸ் வந்திருக்குங்கிறத பொறுத்து அந்த மூணு பாசிபிலிட்டி வரும். தெளிவா அந்த வீடியோ பத்தி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். இப்போ ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் பேசிட்டேன். இப்போ இந்த வீடியோவே எதுக்காகனா, இந்த மூணாவது ரவுண்டுக்காரங்க யாரு, 145 கீழே வரவங்க தான் மூணாவது ரவுண்டுக்காரங்க. அவங்க எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு தான் இந்த வீடியோவே நான் பதிவு பண்றேன். ஏன்னா கம்மி கட் ஆஃப் எடுத்துடும் இல்லைன்னு சொல்ல, நல்ல கல்லூரி எடுக்கணுமா வேணாமா, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி வைக்கணும், 20, 10, 5, 2 வைக்கணும். நல்லபடியா தரமான சாய்ஸஸ் வைக்கணும். டாப் கல்லூரிலேருந்து பாட்டம் கல்லூரி வரைக்கும் எல்லாமே நிறைய சாய்ஸஸ் வைக்கணும் தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன், சரிங்களா? அப்போ அந்த ரவுண்டு 1 காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாய்ஸ் ஃபில்லிங்ல ஒரு 25 30 சாய்ஸ் வச்சா கிடச்சிரும். 175லேருந்து 200 வரவங்க. இந்த ரவுண்ட் 2 காரங்களுக்கு அதுவும் கரெக்டாக தெளிவாக வைங்க. Not allotted வந்துச்சுன்னா உங்க ரேங்க்குக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னா உங்க first choice, second choice, third choice, SSN, PSG இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க. இன்கேஸ் நீங்க வந்து இதுல எதுவுமே அலர்ட் ஆகல அப்படின்னா அது பேர் தான் not allotted. இந்த not allotted வந்தா என்ன ஆப்ஷன் வரும் தெரியுங்களா? எல்லா ரவுண்டுக்காரங்களுக்கும் அந்த பாசிபிலிட்டி இருக்கு. என்ன ஆப்ஷன் வரும்னா, உங்களுக்கு காலேஜே அலர்ட் ஆகல, இந்த 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு அடுத்த நாள் அலர்ட்மெண்ட் ஆர்டர்னு ஒன்று வரும். அந்த அலர்ட்மெண்ட் ஆர்டர்ல எந்த காலேஜும் எந்த பிரான்ச்சும் அலர்ட் ஆகலைன்னா இதுதான் வரும். If allotted in upward, I confirm. If not allotted in upward moment, I will move to the next round. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. நான் வந்து மேலே உள்ள கல்லூரிகள்ல, அதாவது நீங்க கொடுக்கப்பட்ட கல்லூரிகள்ல ஏதாவது இப்ப கிடைக்கல, ஏதாவது இருந்தா கொடுங்க. ஏன்னா எவனாவது ஃபீஸ் கட்டாம போவான். நான் 5 நாள் ஃபீஸ் கட்டுற டைம்னு சொல்லிட்டே இருக்கேன், எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த 5 நாள்ல யாராவது ஃபீஸ் கட்டாம போனாங்கன்னா வேக்கண்டாக அறிவிக்கப்படும். சில பேர் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண மாட்டாங்க. இந்த சீட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 13 நாள் ஒரு ரவுண்டு கவுன்சிலிங் நடக்குமா, 13வது நாள் அப்வர்ட் ரிசல்ட் வரும். அப்வர்ட் ரிசல்ட்னா நீங்க இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பீங்கல்ல, உங்களுக்கு கல்லூரி கிடைச்சிருக்கா கிடைக்கலையான்னு 13வது நாள் வரும். அப்போ கல்லூரியே கிடைக்கல அப்படின்னா, எனக்கு கிடைச்சாதான் கிடைக்கும், கிடைச்சதுன்னா வரும், என்ன கல்லூரின்னு வரும், நீங்க கொடுத்த ஆப்ஷன்ஸ்ல இருந்தா வரும் ஏதோ ஒரு கல்லூரி.
அப்போது நீங்கள் கல்லூரியே கிடைக்கலன்னு என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்ட் நீங்களே மூவ் ஆயிடுவீங்க. அதுதான் ப்ராசஸ். இப்போ உங்களுக்கு வந்து இந்த 3 ஆப்ஷன் கிடைக்கும், சரிங்களா? அந்த அலாட்மெண்ட் ஆர்டர், அதாவது 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு 4வது நாள் உங்களுக்கு வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் இதுதான் not allotted கேண்டிடேட்டுக்கு. அப்போ நீங்கள் எந்த ஆப்ஷன் கொடுப்பீங்க? எல்லாரும் இந்த ஆப்ஷன் தான் கொடுப்பீங்க சேஃபர் ஜோனுக்கு. சில பேர் ரவுண்டு 1 இருக்கிறவன் ரவுண்ட் 2ல பார்த்துக்கலாம், ரவுண்ட் 2ல நம்ம தான் டாப்ல இருப்போம், அதனால அவன் வந்து அடுத்த ரவுண்டு போயிடுவான். ஸோ இதெல்லாம் ஓகே. ரவுண்டு 1காரன் ரவுண்ட் 2க்கு போவான், ரவுண்ட் 2காரன் ரவுண்டு 3க்கு போவான். அதாவது அலாட்மெண்ட் வரலனா, ஐ மீன் சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக கொடுத்து அலாட்மெண்ட் வரலனா, அப்போ ரவுண்டு 3காரன் எங்கே போவான்? அப்போ ரவுண்டு 3யை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். 145க்குள்ளே இருக்கிறவங்க தானே ரவுண்டு 3யாக இருக்க முடியும். அப்போ அந்த ரவுண்டு 3 இருக்கிறவங்க எம்பிசி, பிசி, ஓசி, இந்த பிசிஎம், இந்த 4 கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. மினிமம் நீங்கள் வைக்க வேண்டிய சாய்ஸ் வந்து 60 அண்ட் அதிகபட்சமாக 100க்கு மேலே வச்சா சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குங்க அந்த இடத்துல. 90,000 பேர் ரவுண்ட் 3ல இருப்பான். ஸோ நீங்கள் ரவுண்ட் 3ல கண்டிப்பாக சீட் எடுத்தாகணும். ஏன்னா அடுத்த ரவுண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு not அலர்ட்டடுக்கு ரவுண்டு 4 கிடையாது. அப்போது உங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிருமா, கல்லூரியே கிடைக்காம போயிருமா? என்ன ஆகும்னு சொல்லிட்டா ரவுண்டு 3 முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம 13th டே தான் என்ன நடக்கும், அப்வேர்டு ரிசல்ட் கிடைக்கும். Upward, accept and upward, decline upward, இந்த மாதிரி ஆப்ஷன். அதாவது நம்ம சொன்ன மாதிரி if not allotted in upward, அதாவது இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணவங்களுக்கும் அப்வேர்டில் ஏதாவது கல்லூரி கிடைச்சிருக்கான்னு சொல்லிட்டு எப்போ தெரியும் அப்படின்னா 13வது நாள் தெரியும். இந்த 13வது நாளும் லாஸ்ட் ரவுண்டில் தெரியல நமக்கு எந்த கல்லூரி அலர்ட் ஆகலைன்னா கண்டிப்பாக எதுவுமே இல்லை, நம்ம சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் போகணும். ஆனால் அதிகபட்சமாக அலர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவாங்க அந்த சீட்டை ஏதோ ஒரு காரணத்தினால. இதர் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கலாம், இல்லை வந்து அந்த கல்லூரி பிடிக்காம இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு ரீசன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போயிருக்கலாம். அதனால் நிறைய விஷயத்தில் கிடைக்கும். ஒரு 1000 பேருக்காவது கிடைக்காம போகிறதுக்கான சூழ்நிலை அந்த இடத்துல அமையுது எப்பவுமே. ஸோ அதனால் ரவுண்டு 3 மாணவர்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ ரவுண்டு 1 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ரவுண்டு 1 வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மோசமான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டாங்கன்னா ரவுண்ட் 2க்கு வருவாங்க. ஆனால் ரவுண்ட் 2ல சாய்ஸ் ஃபில்லிங் தட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு. நல்லா கேட்டுக்கோங்க, ரவுண்டு 1லேருந்து ரவுண்ட் 2 போனீங்கன்னா உங்கள் ரேங்க் தானே முன்னாடி ரவுண்டு 1 காரனோடது. அப்போது ரவுண்டு 2ல நம்ம தான் ஃபஸ்ட். யார்? ரவுண்டு 1 தான் ஃபஸ்ட்டு. இப்போ இன்கேஸ் ரவுண்ட் 2 கவுன்சிலிங் முடிஞ்சுன்னு வைங்களேன், இந்த ரவுண்ட் 2ல யாருக்கெல்லாம் அலர்ட் ஆகலையோ சீட்டு, அவங்க அப்வேர்டு ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆப்ஷன் ஏதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அவங்கள செக் பண்ணி ஏதாவது கிடைக்காம போச்சுன்னா அடுத்த ரவுண்டு வருவாங்க. அடுத்த ரவுண்டில் அவங்க தான் ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சீட் அலோகேட் ஆகும், சரிங்களா? அவங்க ரேங்க் தான் முன்னாடி இருக்கும். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. யாருக்கு? 200லேருந்து 175 தான் ரவுண்டு 1ன்னு சொல்கிறோம்.
அப்ராக்சிமேட்டாக அவ்வளோதான் வரும். 175லேருந்து 145 மூணு ரவுண்ட் 2ன்னு சொல்கிறேன். இவங்க எப்போவுமே ஒரு சேஃபர் ஜோனில் தான் இருக்காங்க. பட் ஆனால் 145 கீழே இருக்கிறவங்க கம்மி கட் ஆஃப் ஒன்று. ரெண்டாவது நமக்கு கிடைக்கிற கல்லூரி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்பி எடுத்தீங்கன்னா நல்ல கல்லூரி கிடைக்காது. ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் முன்னாடியே முடிஞ்சு போயிடும். அதுக்காக கோர் பிரான்ச்சஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க, சர்க்கிள் பிரான்ச்சஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்க. கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் மேலே வைப்போம் சாய்ஸஸில், ஓகேவா? சரி, இந்த மாதிரி நல்லா முடிவு எடுங்க. அண்ட் சாய்ஸஸ் அதிகமாக கொடுங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தீங்கன்னா ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு ஒரு மினிமம் 50 சாய்ஸ் போதும், 50லேருந்து 60 சாய்ஸ் போதும் மேக்ஸிமம். ஏன்னா அவங்களுக்கு கிடச்சிரும். எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்முக்கு தான் கிடைக்காது. என்னன்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும். அதனால தான் அந்த ரவுண்ட் 3ங்கிறது ஆபத்தான ஒரு ரவுண்டுங்கிறது சொல்கிறது. அதே சமயம் லக்கி ரவுண்டு ரவுண்ட் 3 தான். இவங்க விட்ட சீட் எல்லாமே ரவுண்ட் 3ல தான் இருக்கும். ஸோ முழு விஷயம் நான் வந்து தனித்தனி வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. அண்ட் நான் சொல்லக்கூடிய ஆப்ஷன் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா இப்படி ஒரு 7 சாய்ஸ் கொடுத்துருக்கீங்க. எஸ்எஸ்என்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஹெச்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஹெச் ஐடெக் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இல்லை நீங்கள் எஸ்எஸ்என்ல மெக்கானிக்கல், பிஹெச்டியில் சிஎஸ்சி, அந்த மாதிரி எந்த வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்படி ஒரு சாய்ஸஸ் கொடுக்குறீங்க. எனக்கு வந்து நல்லா கேட்டுக்கோங்க, இதில் எந்த சாய்ஸுமே என் கட் ஆஃப் ஒரு 150ன்னு வச்சுக்கிறேன். எந்த சாய்ஸுமே 150 இல்லை, ரவுண்டு 3 வரவங்க ஒரு 144 வச்சுக்கலாம், 144னு வச்சுக்கலாம். இந்த கட் ஆஃப் கிடைக்குமா? ஃபஸ்ட்டு சீட்டே இருக்காது, அது ஒரு விஷயம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். பட் இதில் கிடைக்கல அப்படின்னா நமக்கு இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், சரிங்களா? இந்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சீட் இருக்கா இல்லையான்னு தெரியாம அதை விட்டுட்டு போனால் கிடைக்கும். இல்லைனா நமக்கு வந்து அடுத்த ரவுண்டு போயிடும், இல்லைனா அடுத்த ரவுண்ட் டேரெக்டாக போய்க்கலாம். ஆனால் ரவுண்டு 3யாக இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலும் அடுத்த ரவுண்டு கிடையாது, இந்த ஆப்ஷனும் உங்களுக்கு வராது. ஏன்னா அடுத்த ரவுண்டு கிடையாது, சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் இருக்குது. குட் ஃப்ரம் கவுன்சிலிங் கொடுத்துட்டு போக வேண்டியது தான். நான் தவறுதெல்லாம் சொல்லலை, குட் ஃப்ரம் கவுன்சிலிங் கொடுங்கன்னு சொல்லலை. ரெண்டாவது, அதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிகாஷன்ஸாக இருந்து கரெக்டான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவோம்னு சொன்னேன். ஸோ சாய்ஸஸ் நிறைய கொடுங்க. 50 கல்லூரி 100 கல்லூரியில் வைக்க சொல்லலை. ஒரு கல்லூரியில் அட்டகாசமாக 4 பிரான்ச்சு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க விரும்புறியா? கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏடிஎஸ், ஐடி, இசிஇ. இல்லையா சைபர் செக்யூரிட்டி சேர்த்து வை இருந்ததுன்னா. இல்லை எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் தான் வேணும்னு நினைக்கிறியா? கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏடிஎஸ், ஐடி, சிஎஸ்பிஎஸ் இந்த மாதிரி எல்லா கோர்ஸும் வை. அப்போ தான் உனக்கு வந்து சீட்டு வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரவுண்டு 3க்கு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க இது, சரிங்களா? ஸோ ரவுண்டு 1க்கு மேபி அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாம் வைக்காதீங்க. நீங்கள் வந்து உறுதியாக ஒரு கேபிஆர், ஒரு ஈஸ்வர், ஒரு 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 180 கிலோக்குள்ளே சொல்கிறேன், 180லேருந்து 175 இருக்கிறவங்க ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க, சரிங்களா? அந்த மாதிரி கல்லூரி பண்ணாரியம்மன், கொங்கு இதெல்லாம் கிடைக்கணும். அதில் ஒரு 4 4 பிரான்ச் வச்சுட்டு வாங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ரவுண்ட் 2க்கு நான் ஆப்வியஸ்லி ரவுண்ட் 3க்கு சொன்னது தான் சொல்கிறேன். ரவுண்ட் 2க்கும் நீங்களும் ஒரு 60 சாய்ஸஸ் வச்சாதான் கொஞ்சம் மினிமமாக நல்லாயிருக்கும். மேக்ஸிமமாக அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், எவ்வளோ சாய்ஸஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு கல்லூரியில் எவ்வளோ பிரான்ச்சஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நான் எவ்வளோ வாட்டி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, நிறைய பேர் ஃபோன் பண்ணி இது டவுட் கேட்குறீங்க. ஸோ ரவுண்டு 3க்கு வரக்கூடிய ஆபத்து நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் சூட்டி பாருங்க. கம்மி கட் ஆஃப் வாங்குறவங்க இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் சாய்ஸஸ் வந்து ரெடி பண்ணி வச்சு அனலைஸ் பண்ணுங்கள். நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதான் ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் முழுமையாக நம்ம பாதி பேசிக்கலாம். ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் உறுதியாக தெரிஞ்சிடும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது ரவுண்டு 3க்கு மட்டும் கிடையாது. யார் சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக பண்ணாலும் அவங்களுக்கு not allotted தான் வரும். அதுக்கு தான் இந்த வீடியோ. Thank you.